Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆத்ம உறுதி தியானம்.
வணக்கம், என் பேர் தீபன், தஞ்சாவூர்லேருந்து வரேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விபாசனா தியானம் முடிச்சிருந்தேன். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு உலுஜி தியானம், உயர்நிலை தியானமான உலுஜி தியானம் பண்ண வந்திருக்கோம். ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடியான ஒரு கசப்பான சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்தது. அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்தும் அந்த சம்மந்தமான மனிதர்கள், அது சம்மந்தமான கசப்பான அனுபவங்கள்லேருந்து மனசுக்குள்ளே போட்டு அழுத்திக்கிட்டே இருந்தது. வேற வகையான தியானங்கள்லாம் பண்ணி பார்த்துமே அந்த தியானத்தில் பண்ணியும் அந்த நேரம் மட்டும் தான் கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்சதே ஒழிய மற்ற நேரம் எனக்கு அந்த ரிலீஃப் கிடைக்கல. அந்த சம்மந்தப்பட்ட கசப்பான அனுபவங்கள் வந்து மறுபடியும் வந்து வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தது. இந்த விபாசனா தியானம் பண்ண ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணதில் நம்ம நடக்கிற செயல்களுக்கு எதிர் செயலை ஆற்றாமல் இருக்க இருக்குது ஒரு பயிற்சி இருக்குது. அதை தொடர்ந்து பயிற்சி பண்ணேன். இப்போ அது சம்மந்தப்பட்ட மனிதர்களோ அந்த கசப்பான அனுபவங்களோ வந்தாலும் என்னை எந்த வகையான தொல்லையும் பண்ணுறதில்ல. அதுலேருந்து நான் ரொம்ப ரிலீஃபாக இருக்கேன். அது இல்லாமல் தொடர்ந்து நம்ம விழிப்பு நிலையில கண் முழிச்ச நிலையிலையும் இருக்கிறதுக்கு எப்படிங்கிற சில டிப்ஸும் சொல்லி மாஸ்டர் சொல்லி கொடுத்தாங்க. விபாசனா தியானத்திலேயே மாஸ்டர் தொடர்ந்து பயிற்சி பண்ணி ஒரு பதினஞ்சு வருஷம் அவங்களோட அனுபவத்தில் எண்ணங்களை வந்து அதன் போக்கில் இல்லாமல் நம்மளோட இதுலையும் எடுத்து வந்து அதை எப்படி ப்ராசஸ் பண்ணி அதுலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் சொல்லி கொடுத்தாங்க மாஸ்டர் எங்களுக்கு. அதை தொடர்ந்து பயிற்சி பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரிலீஃபாக இருந்தது. இப்போ அதனோட தொடர்ச்சியாக இன்னைக்கு உலுஜி தியானம், உயர்நிலை தியானம் பண்ண வந்து வந்திருக்கோம். பொதுவாக உலுஜி தியானம் நான் வேற வேறு இடங்களில் பயிற்சி பண்ணேன். அங்கே வந்து ஆன்லைன் கிளாஸ் மட்டும்தான், ஒரு மூணு மணி நேரம் கிளாஸு, அப்படி இல்லைன்னா நேரடி கிளாஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்குள்ளே செட்டப்புக்குள்ளே முடிச்சுட்டாங்க. இங்கே உலுஜி தியானம் வந்து அப்படி அந்த மாதிரி இடத்துல பண்ணக்கூடாது. காலையில் வந்து கோயிலில் பண்ணோம், பேருந்து நிலையத்தில் பண்ணோம், இப்போ இந்த மலைக்கோட்டை இந்த மாதிரி பகுதியில் பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி இடங்களை பயிற்சி பண்ணும்போது எங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவம். அங்கே கற்றுக்கிட்ட தியானத்துக்கும் இங்கே கற்றுக்கிற தியானத்துக்கும் ஒரு புதுவிதமான அனுபவமாக இருக்குது. அங்கே இங்கே என்ன டிஃப்ரெண்ட்னா, அங்கே நடக்கிற விஷயங்களை விபாசனா நடக்கிற விஷயங்களை மட்டும் சொல்லி கொடுத்தாங்க. இங்கே அதுக்கு மேலான நம்மளை எண்ணங்கள், சுற்றி நடக்கிற சத்தங்கள், நம்மளை மூச்சு காற்று எப்படி செயல்படுது, இந்த போ இது இல்லாமல் ஒரு அஞ்சு விதமான இது இதெல்லாம் எப்படி செயல்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் இதை கலந்துக்கிட்டு பயிற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அந்த விழிப்பை நோக்கி, சமாதி நிலை நோக்கி உங்களாலையும் போக முடியும். இந்த பயிற்சி எனக்கு அளித்த குரு ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களுக்கு மிக மிக சிறந்த நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.